திரும்ப நான் என்ன பண்ணுவேன்? என் நிலைமையில கொண்டு வருவேன். அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுப்பேன். அவன் இருளா இருக்கிற வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுப்பேன். சாபமா இருக்கிற வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பேன். சாபம் பாவத்தை நான் போக்குவேன்னு சொல்லிட்டு தான் ஒரு திட்டம். அது என்ன திட்டம் தெரியுமா? அதுதான் ரட்சிப்பு. என்ன ரட்சிப்பு? பாவத்துல சாபத்துல உன்னை தூக்கி எடுக்கிற ஒரு ரட்சிப்பு. அதுக்கு தேவன் பண்ண ஒரு திட்டம், வானத்தை பூமியை படைத்தவர் என்னவா மாறினார்னா நம்ம போல மனுஷனா மாறினார். ஏன் மனுஷனா மாறினார் தெரியுமா? அப்பதான் உன்னை என்ன காப்பாற்ற முடியும். இப்போ சூரியன் எங்க இருக்கு? வானத்துக்கு கீழே பூமிக்கு மேல நிக்கு. இப்போ அந்த சூரியன் டைரக்டா வந்தா என்ன ஆகும்? நாமெல்லாம் இருப்போமா? நூறு டிகிரியே தாங்க முடியல. சூரியனை காட்டிலும் பிரகாசம் உள்ள தேவன், பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் டைரக்டா வந்தாருன்னா நம்மளுக்கெல்லாம் என்ன கிடைக்காது? விடுதலை கிடையாது. அதனாலதான் என்ன பண்ணாரு தேவன், தன்னுடைய மகிமையெல்லாம் விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளை விடுதலையாக்க ரட்சிக்க சாதாரண மனுஷனாய் ஒரு கன்னியின் வயிற்றில் அவதரித்தார். ஒரு கன்னியின் வயிற்றில் அவதரித்தார். அவள்.